வணக்கம் நண்பர்களே. Cheapest market, best market, பைப் போட்ட ஆடு ஒரு வேலை, பைப் போடாத ஆடு ஒரு வேலை அப்படின்னா நீங்கள் கேட்பீங்க, எதிராக பைப் போட்ட ஆடு, எதிராக பைப் போடாத ஆடு அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் விளக்கம் சொல்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. இந்த மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா ரொம்ப கம்மி விலைக்கு கண்டிப்பாக ஆடுகளை வாங்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜுக்கு மேலே பொட்டாடு தான் வருது நண்பர்களே. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடைகளில் மேக்ஸிமம் வந்து பொட்டாடு தான் வந்து கொடுப்பாங்க. கெடாய் வந்து ரொம்ப கம்மி தான். அது கெடாய் ஆடுனா கொஞ்சம் விலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு வண்டியில் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ஆடு வருது. எல்லாமே வெட்டுக்கான வர ஆடுகள் தான். இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெட்டுக்கு ஆடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சந்தையை நீங்கள் சூஸ் பண்ணி போகலாம். நீங்கள் நான் வந்து பெருசாக பண்ண வைக்க போகிறேன், பண்ணைக்கான ஆடுகளை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கான சந்தை வந்து இது கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளும் வந்து பெருசாக நினச்சி தான் அந்த அந்த சந்தைக்கு போனோம். ஆனால் சீப்பஸ்ட்டு விலை அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து உண்மை தான். நம்மளும் போயிட்டு ஆடுகள் வந்து இன்னும் நம்ம ஒரு பதினஞ்சு குட்டி வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்காக தான் இந்த சந்தையில் நம்ம போய் பார்த்தோம். ஆனால் நமக்கு தேவையான குட்டிகள் வந்து இந்த சந்தையில் வரலை. பார்க்கறதுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒர்த்தாக தெரியல நமக்கு. இது பாருங்கள், இது வந்து கர்நாடகா செம்மறி ஆட்டு கிடாய்கள். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பது கிலோ சம்திங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கிடாய்கள் வந்து நம்ம தேங்காய் மூஞ்சி கிடாயின்னு வச்சுருவோம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்க்கும்போது, முகத்தை பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது இந்த தேங்காய் மூஞ்சி கிடாய்கள் வந்து. இந்த சந்தையில் இன்றைக்கி ஹைலைட் ஹீரோ யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அஞ்சு கிடாய் தான். வண்டி வண்டியாக ஆடுகள் வந்து இறங்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான கெடாய் குட்டிகளோ கெடாயோ நம்ம வந்து வீடியோவில் எடுத்து போட்டால் நம்ம ஆடியன்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்ப்பாங்களா இல்லையான்ற அளவுக்கு நமக்கு ஒரு ஃபீலை கொண்டு வந்து சேர்த்துருச்சு நண்பர்களே. அந்த அளவுக்கு வந்து சீப்பு தான் மார்க்கெட்டு விலை, சீப்பு தான் நான் வந்து ஒத்துக்கிறேன் சந்தை. ஆனால் ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து ஒரு க்யூரியாசிட்டியை கொண்டு வரும். நானும் ஆடு வாங்கி வளர்க்கணும், இந்த அளவுக்கு வந்து ஆடுகளை பார்க்குறேன் சந்தையில், அந்த தரமான ஒரு குட்டிகளை வாங்கணும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணவங்க எத்தனை பேரோ அதுலேயும் நானும் ஒருத்தன். அதுக்காக தான் வந்து நம்ம ஊர் பக்கத்தில் தான் இருக்குது, போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு நினச்சி தான் போய் பார்த்தோம். போய் பார்த்தா இதெல்லாம் பைப் போட்ட ஆடு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அது வந்து நான் கமெண்ட்ஸில் சொல்கிறேன் நண்பர்களே. ஆல்ரெடி நமக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ கிளிப்பு போட்டு தான் நமக்கு வந்து ஸ்ட்ரைக் வார்னிங்கே வந்துருச்சு. அதை பொறுத்து தான் நான் வந்து அதை காமிக்க விரும்பலை. நீங்கள் இங்கே இந்த மாதிரி சந்தைக்கு போனால் கண்டிப்பாக ஒரு சீப்பஸ்ட்டு ரேட்டில் வாங்கலாம். நான் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுப்பேன் இந்த ஆட்டுக்கு, முடிஞ்சால் கொடு
பிடிங்க.
நான் முதல்ல வாங்கி திருப்பி
அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலாம்.
மொத நூறு ஆட்டுல ரெண்டு ஆடு அந்த அம்மாவுக்கு கொடு.
கொடுக்கக்கூடாது அது.
மனசு உள்ள நல்ல மனசு அந்த அம்மா.
காசு கொடுமா.
குடி பிடிச்சு பார்த்து கொடுத்துறேன் பிடிங்க.
வாங்கி திருப்பி கொடுக்க திருப்பி கொடுக்க வாங்கி சொல்லிக்கிற கேள்வி எல்லாம் தெரியும் கேள்வி.
இருபத்தி ரெண்டாயிரம் கொடுக்குறேன். சரி எவ்வளோ?
யாருக்கு
அட நீங்க எங்க அங்க இருபத்தஞ்சுக்கு போறீங்க, சும்மா வேலை வாங்காதீங்க.
காலையில ரெண்டு போடு அவங்க
போதுமாம்மா, ரெண்டு இல்ல மூணு வாங்கிக்கிறியாம்மா? குடிப்பா வாப்பா. ஏப்பா இதுதான்ப்பா இது இல்லைன்னு சொல்லல, இந்த ஆடுதான்ப்பா.
வா இருக்கிறதா
குடிப்பாத குடிப்பாத குடிப்ப நோட்டை மூணு ரூபா வாங்கிக்க குடுமா.
இருபத்தாறு கொண்டு போடு. காசு கொடுமா.
குடுமா காசு மூணாயிரம் குடுமா குடுமா.
நாற்பது கிலோ நாற்பது கிலோ வந்து கிலோ ஒரு ஐநூறு தான் கேளுங்க. சாமான் கொடுக்குற மாதிரி.
இருக்கட்டும் விடுங்கம்மா, இருக்கட்டும். கம்மனேர்னா மொத ஆடு நூறு ஆட்டுல நான் விற்கிற ரெண்டு ஆடு அந்த அம்மா கொண்டு போய் ஃபங்க்ஷன் போடுறது ரெண்டாயிரம் பேர் சாப்பிடு.
இவர் எப்படி பேசி வாங்கினாருன்னு பாருங்கள். இப்படி தான் மார்க்கெட்டில் இந்த சந்தையில் வந்து விலை போகுது. இங்கே வந்து வெட்டுக்கு தான் எல்லாமே வந்து வெட்டுக்கு தான். குட்டி வளர்க்குறதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று தேடி பார்த்து வாங்கணும். நம்ம போயிட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்து வாங்குற நிலைமைக்கு தான் இருக்குது இந்த சந்தை. பக்ரீத்தை நினச்சி நம்ம வந்து நிறையா ஆடுகள் வந்து வந்திருக்கோம், போய் பார்க்கலாம், நம்மளும் வீடியோ எடுத்து போட்டால் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த சந்தையை நம்ம சூஸ் பண்ணோம். ஆனால் பார்க்கும்போதே நமக்கு பயம் வந்துடுச்சு, என்னடா இது இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபரோ ஆடியன்ஸோ பார்ப்பாங்களா இல்லையான்ற நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துருச்சு நண்பர்களே. நமக்கும் வந்து பிடிக்கல. மேக்ஸிமம் வந்து வாங்குறவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கே திருவிழாக்கு, அதுக்கப்புறமா கடைகளுக்கு, சந்தைக்கறி இந்த மாதிரி போடுறவங்க வந்து வாங்கினாங்க. ரொம்ப கம்மி விலை நண்பர்களே, கண்டிப்பாக அது உண்மையை ஒத்துக்கிறேன். இதெல்லாம் வந்து கெடா குட்டிகளை நல்லா வந்து ஒரு விலைக்கு வாங்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டாயிரத்துக்கே வாங்கிடலாம் வெள்ளாடு. நல்லா அந்த அளவுக்கு வந்து தரமான ஒரு கெடா குட்டிகளும் இருந்துச்சு. ஏன் இந்த அளவுக்கு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளும் கொஞ்சம் நிறையா திங்க் பண்ணி பார்த்தோம். உங்களை கேட்டதுக்கு இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் இப்படி தான்பா, இந்த ரேட்டுக்கு தான் இங்கே ஆடுகள் கிடைக்கும், நீ எதிர்பார்க்குற மாதிரி எல்லாம் வந்து கிடைக்காது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த குட்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முந்நூற்றம்பது ரூபா நமக்கு வந்து சொன்னாங்க நண்பர்களே. எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதை வந்து நம்ம பால் ஊட்டி வளர்க்குறது ரொம்ப கஷ்டம், சிரமம். ஆல்ரெடி நம்ம கிட்ட நிறையா ஆடு மாடு கோழி எல்லாம் இருக்குது, அதை வச்சு இதை மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். இங்கெல்லாம் பாருங்கள், எல்லாமே பொட்டை தான். நீங்கள் எடுத்துகிட்டு வர்ற ரேட்டுக்கு தரமாக வாங்கிக்கலாம். ஏய் உன்னை பத்தாயிரம் ரூபா தான் கொடுப்பேன், நீ கொடுக்குறதா இஷ்டம் வந்தால் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அது பத்தாயிரத்துக்கு வாங்கிடலாம். அந்த அளவுக்கு சீப்பஸ்ட்டு பொட்டை குட்டிகளாக இருக்கும், வாங்கிக்கலாம் நம்ம. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பொனை அப்படின்னு சொல்லுவோம், அந்த பொனை போட்டு தான் கட்டி வைக்கிறாங்க. இந்த வந்து பார்த்திங்கன்னா கெடா குட்டிகள் செம்மறியை பொறுத்த வரைக்கும் ஒரு பரவாயில்ல, அதுக்கான ரேட்டு கரெக்டாக இருந்துச்சு, கரெக்டாக தரமாகவும் இருந்தது. ஒரு முன்ன பின்ன ஒரு ஐநூறுரூபா அதிகமாகவோ கம்மியாகவோ இந்த இடத்துல வந்து விற்கலாம், வாங்கலாம். செம்மறி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஒர்த்துன்னு நான் சொல்லிக்குவேன். பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல. செம்மறி ஆடுகளை இன்றைக்கி வளர்த்தாலையும் சரி விற்கிறதுலையும் சரி ஒரு நல்ல ரேட்டை வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வர்றது ஃபுல்லாகவே வந்து எல்லாமே பொட்டாடு தான், எல்லாமே வந்து குட்டி போட்ட ஆடுங்கள் தான் வந்து வருது. இதுதான் வந்து இன்றைக்கி இந்த மார்க்கெட்டில் நம்ம அதிகமாக பார்க்க முடிஞ்சது நண்பர்களே. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இந்த வீடியோவை நான் வந்து எடுத்து போட்டிருக்கேன் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரி மார்க்கெட்டுகள்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் இந்த பக்கம்லாம் வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை மிஞ்சும். இல்லை நான் வந்து க கடைக்கு தான் எந்த ஆடுனாலும் பரவாயில்ல நான் வெட்டி விற்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து சூஸ் பண்ணுங்கள். அது வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தரமானதாக இருக்கும் நண்பர்களே. அதுக்கான ஒரு காணொளி தான் இது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலியில் தான் இந்த வீடியோவை எடுத்தேன். நமக்கும் வேறு பக்கம் தான், நம்மளும் வந்து பக்கமே தான், கந்திலிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி தான். நம்ம ஊர்லேயே இந்த அளவுக்கு தான் சந்தை இருக்குது. ஆனால் நம்ம ஆல்ரெடி ஆந்திராவில் பைரெட்டிப்பள்ளி, அது மட்டும் இல்லாமல் சாந்திபுரம் இந்த வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஐ பட்டனில் கொடுக்குறேன், அங்கே வந்து நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள். இல்லை நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைச்சா நேரில் கூட போய் பாருங்கள். செம தரமான ஒரு கிடாய்களை வந்து அந்த இடத்துல வாங்கலாம். குட்டிகளும் வந்து ஐநூறுரூபா ஆயிரரூபா முன்ன பின்ன இருக்கும். ஆனால் சூப்பரான ஒரு குட்டிகளை தேர்வு செஞ்சு பண்ணைகளுக்கு வாங்கிட்டு வந்து வைக்க முடியும் நம்மளால். அந்த அளவுக்கு தரமான குட்டிகளை வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும், வாங்கவும் வாங்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டு தான், ஒன்லி ஒன் வெட்டு. வெட்டுக்கு ஆடு வாங்கணும், பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே வாங்கணும், நல்ல கடாயை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம கந்திலி சந்தைக்கு வந்து வந்துருங்க. காலையிலே ஒரு ஆறு மணிக்கு வாங்க. பெருசாக ஒன்றும் அஞ்சு மணிக்கெல்லாம் கூடுறதில்ல இந்த இடத்துல. ஒரு ஆறு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா நல்ல தரமான ஒரு கிடாயை பார்த்து ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பிடலாம். இல்லை பொட்டாடே வேணும்னா கூட இங்கே வந்து வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து சீப்பஸ்ட்டு மார்க்கெட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கந்திலி சந்தையை வந்து நம்ம சொல்லிக்கலாம். அவங்க தரம் பிரித்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் குட்டி வாங்கணும்னு நினச்சி வர்றவங்களுக்கு வந்து வெட்டுக்கு வாங்குறவங்க வர்றவங்களுக்கு வந்து இந்த மார்க்கெட் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை நான் வளர்க்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து வராதிங்க. வளர்க்குறதுக்கான குட்டிகள் வந்து வேறு இடத்த சூஸ் பண்ணி பாருங்கள். வேறு எத்தனை வீடியோவிலோ இல்லை நம்மளும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை பாருங்கள். இந்த இடத்துக்கு வந்து ஏமாந்துடாதீங்க. வெட்டுக்கு வாங்குறதுன்னு நினச்சா மட்டும் கண்டிப்பாக வந்து இந்த இடத்த சூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. இது வந்து என்னோடய பர்சனல் சஜஷன் தான், யாரும் சொல்லிக் கொடுக்க கிடையாது நமக்கு. இங்கே பாருங்கள், இவங்க அஞ்சு பேர் தான் இன்றைக்கி இன்றைக்கி இந்த சந்தையில் ஹைலைட்டு. இவங்க தான் அஞ்சு பேர் ஹீரோ. வந்ததுலேயே வந்து சூப்பரான தரமான ஒரு கிடாய்கள் வந்து செம்மறியாட்டு கடாய்கள், கர்நாடகா தேங்காய் மூஞ்சி கிடாய்கள். நான் வச்சிருக்கிற பேர் தேங்காய் மூஞ்சி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா டிஸ்லைக்கும் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தது நமக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. Okay, bye bye.